எங்கள் மைனாக்கள் கூட்டத்திலே.
என்ன வாசிக்கிறாரு உன் டவுட்?
என்ன தெருவுக்கு அழகா தான்.
நல்லா தானே பாடினேன். அண்ணமா பாடுற மாதிரி தானே பாடினேன். அப்புறம் என்ன தெருவுக்கு போறீங்க? சரி, இப்ப நான் பேசிக்க மாட்டேன். அம்மா, இங்க பாரும்மா.
என்ன?
இங்க பாரு.
என்ன பாட்டு?
பாருங்க, அந்த பாட்டு பாடு.
ரோசா பூ மாலையில் ஒரு முல்லை பூ சேர்கிறது.
எந்த மைனாக்கள் கூட்டத்தில். என்ன நம்மளே பாய் போடுகிறாங்க. அந்த பொண்ணு பாடினா மட்டும், ஏய், அந்த பொண்ணு பாடினா மட்டும் நல்லா டாப்ல வச்சுக்கிறான். நம்ம பாடினதையும் தெருவுக்கு போறோம்.
ஓய், அது ஒண்ணும் இல்ல.
என்ன?
அதாவது நான் தெருவுக்கு வாசித்து காரணத்தை கேளுண்ணா.
என்ன காரணம்?
இவன் வந்து சேத்பட்டுல பீம ஆடுறதுக்கு கூப்பிட்டாங்க.
யார், இவனையா?
ஆமா.
ஆமாங்க.
யார், இந்த முகத்தையா?
வருஷம் வருஷம் திருவிழாக்கு நானா பீமா வச்சு ஆடுவேன்.
அடடே.
ஆமா.
ஆ, ஆ.
பீம ஆடினா பாரு.
சரி.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
பரவாயில்லையே.
அங்க போயிட்டு என்னால இன்னும் பீம
பாத்தியா, அர்ப்பணி. ஒண்ணும் இல்ல சாமி.
ஆனா
அவ்வளவு
ஆட்டம் ஆடுவாங்கல்ல?
ஆமா.
அந்த கண்ணாடி பதக்கம்.
உண்மை.
அது மூணு தெருவுல மூணு இருக்குதுடா.
அப்படியே ஆடினா இவன்?
என்ன நினைச்சுன்னு?
ஆ.
நான் ஏன் கேக்குறேன்னா, இல்லைங்க.
ஏன் கேட்கிற? இல்ல, குடிக்கிற பழக்கம் உண்டா உனக்கு?
இருக்குது, என்ன பண்றது? அந்த அளவுக்கு சாப்பிடுறான்.
டேய், ஏன்டா குடிச்சு குடிச்சு வீணா போற? குடிக்காதடா டேய்.
சொல்ற ஆள் தான் பிளாக்ல வாங்கி குடிக்கிறது. யார்கிட்ட சொல்லி பத்தி என்ன?
ஆ.
பீமா அண்ணன் என்ன பண்ணா, மிருதம் வாசிப்பான்.
அதுக்கு நீ என்ன புடவை கட்டோட வாங்கிட்டு வருவாங்க.
என்ன பண்ண? என்ன தெரியுமா?
எதுக்கு?
வீடு சுத்தம் பண்றது.
ஆ, சரி.
தண்ணி போட்டு.
சரி.
அப்போ ரொம்ப சார் விடு.
வீடு அழகு.
டேய், அது பேர் என்ன?
மப்பு.
ஏய்.
மாப்பு. இது வீடு பெருக்கிட்டு தொடப்பு கட்ட.
ஆ, சரி.
பாத்ரூம் குளிக்கிறதுக்கு டப்பா.
ஏய், இது புதுசா தானே வாங்கிட்டு வந்தேன். எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
எனக்கு காஞ்சிப்பட்டு வாங்க சொன்னாங்களே.
காஞ்சிப்பட்டு போனோம், இங்கிருந்து காஞ்சிபுரம் போனோமா. இருக்கிறதுல ஹைலைட் ரேட்டு. என்ன ரேட் அதிகமாகுதோ அதை கொடுங்க. ஏன்னா ஒரு மன்னர் ஒரு பொண்ணு இல்லை நீ, அதுக்காக உனக்காக நான் செய்யணும் இல்ல.
ஆமா.
ஆமா, இருக்கிறதுலே என்ன காஸ்ட்லி பட்டுன்னு கேட்டேன். ஒரு பட்டு இருக்குது, எவ்வளவு கேட்டா? 80,700 ரூபாய்.
அப்பாடியோ.
இருமா
நான் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன், நீ எனக்கு கொடுக்கணும், எனக்கு கொடுக்கணும், நீ எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். பின்ன என்ன பண்ண?
பில்லு கொடுத்தா தானே கொடுப்பாங்க.
நான் அக்கௌண்ட்ல ஏத்தனேன், ஏற்றி தான் எடுத்துன்னு வந்தேன்.
எங்க யாத்திரை?
ஏய் வாடா சீக்கிரம்.
சரி
காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு,
ஏய், எங்கேயோ சாமி மேல தூக்கி வந்துக்கிறான் பாவா.
இது காஞ்சி பட்டு.
சரி, காஞ்சிபட்டு.
இந்தா இது முறை பீ வர முறை.
இது எதுக்கு?
ஏய், என்ன, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏய், இருப்பா, என்னன்னு கேட்கலாம், இருங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
ஏ
திடீர்னு கல்யாணம் ஆகி போச்சு.
ஆமா
கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை உண்டாகி போச்சு.
ஆமா
அது விளையாட போகும்போது கக்கா உட்காந்துரும் வீட்டாண்டு.
ஆ
அந்நேரத்துக்கு சாம்புல மண்ணை தன் வாரி போட்டு பெரிய கட்டில விட்டுணும்.
ஆமா, யாரு பிரச்சனை?
சரி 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 சரி.
அதுக்கு முறம் முறாச்சா உங்க அப்பா வாயை பூ சூப்பரா சொல்றாரு, வடை கொடுத்து வாயை பூ வடை போட்டதுன்னா சூப்பரா இருக்கும் உங்க அப்பாவுக்கு.
ஆமா ஆ ஏ
அம்மா கிட்ட இது குடுத்துட்டுமா, ஓ வாயை பூ நல்லா இருக்கும்.
ஏய், போண்டா தானே பிடிக்கும் அவருக்கு.
இதாச்சா இது வாயை பூ கொல்லடி பூசிங்க.
அது எதுக்கு?
சாம்பார் இருக்கு.
டேய், என் தங்கச்சி கல்யாணத்துக்கு சாம்பார் அது
ஆ இல்ல சாம்பார் இருக்கு. சாம்பாரை போட்டா போடு, இல்ல கல்யாணம் முடிஞ்ச உடனே சுத்தி போட்டு என் தலையில வச்சு சாவு. இதுதான் முக்கியமானது.
என்னடா?
எதுக்கு?
எல்லாத்துக்குமே தேவைப்படுற பை இந்த பை.
ஏய், இத கொண்டு போறேன் என் தம்பி தான்.
ஏ
ஆ ஏன் வேலை இருக்குதுங்க.
எதுக்கு அது எதுக்கு?
இதுக்கு என்ன வேலை?
இது எட்டு போய் போகும்போது காலியாக எடுத்து போகணும், வரும்போது தான் ஃபுல்லாக பிடிச்சாங்க.
ஏ
எங்க இருந்து
மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருப்பாங்க, எண்ணெய் இருக்கும், கிச்சன் ஆயில், பாம் ஆயில், சர்க்கரை, டீ தூள் எல்லாரும் மொத்தத்தையும் போட்டு மாமியார் வீட்டுல ஆட்டி போட்டு தான் வீட்டில் கொடு.
ஏ ம் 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 ஆ ஓ அப்படியே.
எல்லாருமே தான் செய்யணும்.
ஏன் அறிவு கட்டவனே, எல்லாம் தாய் வீட்டுல இருந்து வாங்கிட்டு போயிருந்தாலும் மாமியார் வீட்டுல கொடுப்பாங்க.
என்ன
நீ என்ன புதுமையா சொல்ற?
அது 2024, இது 2025 கொண்டாடணும்.
மாமியார் வீட்டுல இருந்து கொண்டாடுறோம் அப்படின்னா சொல்.
காலம் மாறி போச்சு. அந்த காலத்துல அம்மி போட்டு அடிச்சாங்க. இப்ப என்ன என் ஜக்காச்சி அம்மி போட்டு அரைக்கிறான். மிக்சி கிரைண்டர் வச்சு மிக்சி கிரைண்டர்.
சீர்வரிசைக்கு பணம் கொடுத்த பத்தியா?
என்ன
ஏய், இது எல்லாத்தையும்
இவ்வளவு சொல்லணும், நீங்க சரியில்லை.
மா யாருயா?
நான் உனக்கு அன்பளிப்பா தரேன். உன் பொண்டாட்டி கொண்டு போய் கொடு.
என் மொண்டாட்டியா?
ஆமா,
ஏய்
என் மொண்டாட்டி ரேஷன் போட மட்டும் தான் கட்டுவான்.
நல்லா இருக்குதுடா.
ஏய் ஏய், என் தங்கச்சிக்கு சீர்,
மாலை கட்ட மதியானத்துல குடும்பம் பண்ணானா, அதுக்கும் கதியில அந்த மாடு கொண்டாட குடும்பம் பண்ற மாதிரி
ஆ
ஏய் என் தங்கச்சிக்கு சீர் வச்சு தள்ளுமா.
இருந்தா
ஓ இல்லை, நான் கேட்குறேன் செய்யறேன்.
முதல்ல சூடா எடுத்த கால் பண்ணு. ஏய் எடுத்த கால் பண்றா.
இதுக்கே எனக்கு 1000 ரூபா சம்பளம் கொடுக்குறேன்.
என்ன நீ செய்யற?
டேய் உனக்கே 1000 ரூபாய், இப்ப எங்களுக்கெல்லாம் எவ்வளவு
ஆ
எடு எடு சொல்லு, எடு எடு.
கொடுக்குற? ஏய் இரு இரு,
வானா விட்டு போங்க.
3000.
அம்மா கொஞ்சம் கொடுங்க, 1000 கொடுத்தா
உங்க
போடு.
ஓ பந்தக்காலுக்கு நடந்து போனியா?
எந்த காலம் நட்டோம் நாங்க நட்டு
நட்டுக்கிறியா?
டேய் ஏய் சீக்கிரம் போடா.
நட தெரியுமா?
அது.
ஏய், அப்படியா? ஏன் என்னடா எங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க?
ரொம்ப சந்தோஷம். நாடே விழா கோலமா இருக்க போகுது.
ஆமா,
ஆமா, அது மாதிரி நாள் இன்னைக்கு இந்த நாள்.
என்ன
என்னண்ணா
பால்
யூடியூப்ல
அப்படியா? சரிம்மா, நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அம்மா கை வச்சு தனியா இருக்கு.
யாரடி கல்லினி?
ஆ, தளபதி வணக்கம்.
தண்ணி சாப்பிடுறீங்களா? என்ன சாப்பிடுறீங்க? அதுக்காகல.
எனக்கு பதட்டமே அண்ணா, எனக்கு பதட்டமா இருக்குது.
எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க?
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு திடீர்னு வந்துட்டீங்க. அதனாலே எனக்கு பதட்டம்.
ஏன் அம்மா பதட்டமா வர அம்மா கேட்கலாம். நான் ஏன் மன்னன்? ஐயா, பீர் சாப்பிடுறியா?
ஏய் ஏய்
பிரியாணி சாப்பிடுறியா? என்ன குடி சாப்பிடுறா?
ஏய்,
ஒயின் சாப்பிடுறியா? ஒயின்.
அங்கே கேட்காதா? நம்ம கேளு.
அவன் மன்னர் வந்துக்கிறாரு, அவன் கூட வர நாய் தலை பத்தி வைக்கிற போய் சனாரு போ, எலும்பு சப்பி சப்பி சாப்பிடுவோம் போ.
தங்கச்சி, அந்த செய்தி என்ன தெரியுமா?
சொல்லுங்க அண்ணே. என்ன செய்தி சொல்லுங்க.
செய்திமா? நல்ல செய்தி தான்.
ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு
ஏய், வாயை மூடி சொன்ன.
சரி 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 சரி, கொடுக்க முடியாது, கிளம்பு.
நல்ல வார்த்தை உங்க வாயில வராது. ஏய்,
ஏய், கிளம்பு கிளம்பு. இல்ல இல்ல.
இல்லையா? இல்ல, போ, வாங்க போலாம். ஏய், பொண்ணை பெத்து வச்சுக்கிறேன், அவளுக்கு அது நாங்க புள்ளைய பெத்து வச்சுக்கிறோம்.
டேய்,
எல்லாரும் சம்மதம்.
சம்மதம்.
சரி வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஏய், ஏய், நான் தட்டு மாத்துட்டா அதுக்கப்புறம் சாப்பாடு பின்னால இருக்குது கம்முனு.
வேற மாமா, உங்களுக்கு தெரியாதா? ஏன் மாமி, ஏன் உங்களுக்கு எப்படி தெரியாது? கூட்டு வாமா.
ஆ, வாங்க. எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ
இருடா இருடா இருடா.
நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
மருமகளே மருமகளே.
மாட்டோம்.
அம்மா, என்னம்மா?
காவேரி, நம் வீட்டை தேடி யார் வந்திருக்காங்க தெரியுமா?
யார் வந்திருக்காங்க?
என்னோட அண்ணி அண்ணனே வந்திருக்காங்க.
அத்தை மாமா வந்திருக்கிறாங்களா?
அத்தை மாமா தான்.
அத்தை மாமா இருவரும் வாழ்த்துக்கு.
ஆண்டி
நல்லா இரு, நல்லா இரு.
எங்க நாட்டு இளவரசி குஞ்சு கும்பிட்டு
ஏய், ஏய், குனிந்து கும்பிடுகிறேன்.
ஆ, போ, கும்பிடு.
அம்மா, அம்மா, மகாராஜா அவர்களே, அடா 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 அடா, என்னமா இருக்குமோ எப்படியா இருக்குமோ அப்படி இப்படி நான் உண்மையிலே சந்தேகப்பட்டேம்மா. உண்மையிலே சொல்றேன், உங்களுக்கு மருமகளா வரப்போற அடா மகராசி பாத்தியா, அந்த லட்சுமி கடாட்சமா இருக்கும். ஏன்னா திருமணம் செய்து மருமகளானவ மாமியார் வீட்டுக்கு போன பிறகு காலை எடுத்து வச்சாதான் அந்த குடும்பம் உயருமோ இல்லை நல்லா இருக்கணும் சீரழிஞ்சிரும் சொல்லுவாங்க. ஆனா மருமக காலை எடுத்து வச்சு அதெல்லாம் திருவி திருவி மிக்சியில போட்டு ரொம்ப கரண்ட் பில் அதிகமாகுது. உன் தங்கச்சிக்கு அழகு பல்லழகு.
பல்லு.
ஆமா மச்சான் உனக்கு. ஆமா அப்படி.